வணக்கம் இனிய இதயங்களே, வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியினுடைய 73வது எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைய எபிசோடில் 74வதுலேருந்து புதுசாக இன்னொரு எலமெண்ட்டும் ஆட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அது என்ன ஏதுங்கிறத கேள்விகள் தருகின்ற பகுதியில் உங்களுக்கு நான் சொல்வதில் சந்தோஷமாக இருக்கிறேன். அது வரைக்கும் காத்திருப்போம். வாங்க, இப்போது போன வாரம் நாம் கேட்ட இந்த வாரத்துடைய கேள்விகளுக்குண்டான விடைகளையும் வெற்றியாளர்களையும் பார்த்துடுவோம், ஸ்கோர் போர்டையும் பார்த்துடுவோம், அடுத்த வாரத்துக்கான கேள்விகளையும் கொடுத்துடுவோம். நிகழ்ச்சிக்கு உள்ளே போவோம். இனி இது எங்களே போன வாரம் இந்த வாரத்துக்கு முதல் கேள்வியை நாம் கேட்டது என்னென்னா, உலகின் மிகப்பெரிய தீவு எதுன்னு கேட்டிருந்தோம். உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாண்டுங்கிறது, கிரீன்லாந்துன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கிரீன்லாண்டுங்கிறது சரியான விடை. இந்த சரியான விடையை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Mary Cecilia Roche Cuddalore, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ganapathi Tailor Ammapettai, Alphonse Moses Pondicherry, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Edwin de Britto Thanjavur, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இந்த கிரீன்லாந்துங்கிறது அதிகாரப்பூர்வமாக உலகின் மிகப்பெரிய தீவு மற்றும் 100க்கும் மேற்பட்ட சிறிய தீவுகள் உள்ளடக்கியது. இதில் வாழ்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட 56,000 பேர். அதன் பொருட்டும் இது ஒரு தீவு, மிகப்பெரிய தீவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீவு தனக்கே உண்டான விரிவாக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கொண்டிருக்கிறது. எனவே இது தற்சார்போடு தன் மக்களை கொண்டு தனக்காக வாழ்கின்ற ஒரு மிகப்பெரிய தீவு என்கின்ற பெயரையும் தட்டிச் செல்கின்றது. உலக அளவில் இது மிகப்பெரிய தீவாகவும் பெயர் பெற்றிருக்கின்றது. இனி இது எங்களே போன வாரம் நாம் கேட்ட ரெண்டாவது கேள்வி என்னன்னா, மனித உடலில் மிகவும் கடினமான பகுதி எதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். நிறைய பேர் இதயமாக இருக்குமோன்னு நினச்சிருப்போம் இல்லையா, கடினமானது கல்லான கல் நெஞ்சக்காரையா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லைங்க. உண்மையிலேயே மிகவும் உறுதியான பகுதி எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய பற்சிப்பி. இந்த பல்லெல்லாம் உட்கார்ந்துருக்குது இல்லைங்களா, அந்த பகுதி பல் கூட கிடையாதுங்க, பற்சிற்பி தான் மிகவும் உறுதியான பகுதி. இது வந்து எலும்புன்னு பார்த்தோம்னா எலும்பு கிடையாதுங்க, இது ஒரு திசு. இந்த திசுவில் எவ்வளோ இருக்குதுன்னா அதிகப்படியான கால்சியம், சுண்ணாம்பு சத்து தான் அதிகமாக சேர்ந்துருக்குது. நிறைய பேர் நம்ம விளையாட்டை சொல்லுவோம் இல்லையா, சுண்ணாம்பு சாப்பிட்டா வாய் வெந்து போகும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வாயே சுண்ணாம்பினாலான ஒரு பொருளால் தான் இருக்குதுங்கிறது ஒரு தனி சிறப்பாக நமக்கு இருக்குதுங்க. எத்தனை நாள் இதுவே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் நான் அதை கற்றுக்கிறேன். ரேடியோ வெரிதாஸுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த சரியான விடை பற்சிற்பி என்பதை யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துடுவோமா? Mary Cecilia Roche Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Alphonse Moses Pondicherry, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Edwin de Britto Thanjavur, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இனிய இதயங்களே, போன வாரம் நாம் கேட்ட மூணாவது கேள்வி என்னன்னா, திருமந்திர நகரம் என்று அழைக்கப்படுகின்ற தமிழகத்தில் உள்ள பகுதி எதுன்னு சொல்லி கேட்டிருந்தோம். சரியான விடை தூத்துக்குடி. இந்த தூத்துக்குடி சரியான விடைன்னு சொன்னவங்க யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Mary Cecilia Roche Cuddalore, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ganapathi Tailor Ammapettai, Alphonse Moses Pondicherry, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Edwin De Britto Thanjavur, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இந்த தூத்துக்குடி என்பது முன்னால் எப்படி அழைக்கப்பட்டது என்றால் திருமந்திர நகரம் என்றுதான் அழைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா ராமர் திருமந்திரங்களை உச்சரித்ததுனால திருமந்திர நகரம் என்று அழைக்கப்பட்டதாக ஒரு கருத்தும், அதே நேரத்தில் சிவன் தன் மனைவி பார்வதிக்கு இந்த பழைய பேருந்து நிலையம் அருகில் இருக்கின்ற கோவிலிலே இந்த குளத்தின் அருகிலே தன் மனைவிக்கு மந்திரங்களின் ஆழ்மையான தன்மையை விளக்கி சொன்னதினாலேயும் இது திருமந்திர நகரம் என்று அழைக்கப்பட்டது என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இன்னொரு வகையில் பார்க்கின்ற பொழுது தூத்துக்குடி பலவற்றிற்கு பெயர் போனதாக இருக்கின்றதுங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த ஊருடைய பெயர்னு சொல்லி பார்க்குறப்போ அங்கே ஆறுகள் இல்லை என்பதனால நீர் அவர்களுக்கு தோண்டி எடுத்து பருக வேண்டியதுனாலேயே தூத்து தோண்டி குடி என்கின்ற ஒரு பொருளும் இருக்கின்றது. அதே போன்று குடி என்றால் வந்து குடியேறுவது என்கின்ற ஒரு பொருளும் இருக்கின்றது. இப்படியாக பல கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் இப்பொழுது தூத்துக்குடி என்று தமிழிலுமே தூத்துக்குடின் என்று ஆங்கிலத்திலுமே அழைக்கப்படுவது இந்த நகரம் முத்து நகரம் என்று அழைக்கப்படுகிறது. மீன்களுக்கு பேர் போனது, ஆன்மீகத்துக்கும் பேர் போனது. இனிய இதயங்களே, போன வாரம் நாம கேட்ட நாலாவது கேள்வி என்னன்னா, வரதன் என்ற இயற்பெயரை கொண்ட தமிழ் கவிஞர் பெயர் என்ன அப்படிங்கிறது தான். யார் அந்த வரதன் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் என்பது? சரியான விடை காளமேக புலவர் என்பது. இந்த சரியான விடை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Mary Cecilia Roche Cuddalore, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ganapathi Tailor Ammapettai, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Edwin De Britto Thanjavur, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த காளமேக புலவர் என்பவருடைய இயற்பெயர் வரதன் நம்ம பார்த்துக்கிட்டோம். இவருக்கு ஏன் இந்த காளமேக புலவர்னு சொல்லி பெயர் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, கவிதைகளை அப்படியே மழையாக பொழிவாராம். அதனால தாங்க இவருக்கு காளமேக புலவர்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் 15ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் வாழ்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு சேர்ந்து இவருக்கு பல பெயர்களும் இருக்கின்றன. ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக கவி என்றெல்லாம் இவர் புகழப்பட்டார். பாண்டிய நாட்டில் திருமோகூர் என்ற இடத்துல கோவில் பணியாளர் ஒருவரின் மகனாக பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் வரதன் என்பது நமக்கு ஒரு தனிச்செய்தியாக கொடுக்கப்படுகிறது.
இனிய இதயங்களே, போன வாரம் நாம் கேட்ட ஐந்தாவது கேள்வி க்ளூ இல்லை, கேள்வி மட்டும்தான். அந்த கேள்வி என்னன்னா, பார்க்கத்தான் கருப்பு ஆனால் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்புன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு சரியான விடை என்னன்னா தேயிலை. இந்த தேயிலை சரியான விடை என்கிறத யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துடலாமா? Mary Cecilia Rose Cuddalore, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Stephen Durai Tirunelveli, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ganapathi tailor Ammapettai, Alphonse Moses Pondicherry, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Edwin De Britto Thanjavur, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, போன வாரம் நாம் கேட்ட ஆறாவது கேள்வி என்னன்னா பழமொழி. இந்த பழமொழிக்கு நாங்கள் புதுசாக மூணாவது ஒரு பிக்சரும் கொடுத்துருந்தோம். அதனால் நிறைய பேர் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருந்துக்குன்னு நினைக்கிறேன். என்னை யாருமே ஃபாதர் க்ளூலாம் கேட்கலன்னு உங்களுக்கே தெரியும், எனக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு காட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு தனி சிறப்பு செய்தின்னு சொல்லலாம். நான் இப்படியாக மூன்று படங்களை கொடுத்து நம்ம கேட்டிருந்தது என்னன்னு பார்த்தோம்னா, ப்ராபமுடைய உண்மையான சரியான விடை 5 பெற்றால் அரசனும் ஆண்டி என்பது சரியான விடை. இந்த 5 பெற்றால் அரசனும் ஆண்டி என்கின்ற சரியான விடை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Mary Cecilia Rose Cuddalore, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Ganapathi tailor Ammapettai, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. இந்த சரியான விடை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அட்டன் பண்ணவங்க எல்லோருக்குமே எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, இந்த 5 என்பது எந்த 5? பிள்ளைகள் 5 அல்ல. பொதுவாக கிராமத்தில் சொல்லுவாங்க, 5 பிள்ளையை பார்த்து அரசனும் ஆண்டுன்னு சொல்லிட்டு, 5மே பெண் பிள்ளைகளாக இருந்தால் ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 5 என்பது பிள்ளைகள் பேரோடு சம்பந்தப்பட்டதே அல்ல. அதையும் தாண்டி 5 குணாதிசயங்களை கொண்டதாக இருக்கின்றது. அந்த 5 குணாதிசயங்கள் ஒருவர் பெற்றிருந்தால் அவர் அரசனாக இருந்தாலும் ஆண்டி ஆவர் என்பது தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. அந்த 5ம் என்ன என்பதுதான் இப்பொழுது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பு இல்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றும் துரோகம் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர், பெரியோர் சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுள்ள பிள்ளைகள். இந்த 5ம் ஒரு இடத்துல இருந்தால் 5ம் பெற்றால் அரசனும் ஆண்டி தான், வேறு வழியே இல்லை, காப்பாற்ற முடியாது. சுய ஆய்வு செஞ்சு பாருங்கள். யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா மீண்டு வெளியில் வந்துருங்க. நல்லதொரு குடும்பத்தை அமைப்போம், இணைந்திருப்போம். இது ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் பணி, நல்ல குடும்பங்களுக்கு உறுதுணையானது. இனி இதயங்களே, போன வாரம் நாம் கேட்ட 7வது கேள்வி இல்லை, பிக்சர் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். அந்த பிக்சரை பார்த்துட்டு நீங்கள் சரியான விடை சொல்லியிருக்கீங்க. அந்த புகைப்படத்தில் இருந்த நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா ரவீந்திரநாத் தாகூர் என்பது சரியான விடை. இந்த ரவீந்திரநாத் தாகூருங்கிறது சரியான விடையை சொன்னது யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா?
Mary Cecilia Roche Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, இந்த ரவீந்திரநாத் தாகூர் பெங்காலியை சேர்ந்தவர், பெங்காலி கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர், பலவற்றிற்கு அடித்தளமாக இருந்தவர். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலுமாக வாழ்ந்த ஒரு நமக்கு பொக்கிஷமாக கிடைத்த ஒரு மாபெரும் கவிஞர். இவர் குருதேவ் என்று அழைக்கப்பட்டவர். அதனோடு தத்துவவாதி, காட்சி கலைஞர், நாடக ஆசிரியர், இசையமைப்பாளர் என்று பல பரிணாமங்களை கொண்டிருப்பவர். இவருடைய படைப்புகள் எல்லாமே மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கும். இந்த பெங்காலிக்கும் தமிழ் மொழிக்கும் உண்டான ஒரு தொடர்பும் மிகவும் நெருங்கியதாகவே இருக்கும். பெங்காலியினுடைய அந்த உணர்வும் தமிழினுடைய அந்த உணர்வும் வெளிப்படுத்துகின்ற விதமும் ஓரளவு கிட்டத்தட்ட நெருக்கமாகவே இருக்கும். எனவே பெங்காலிய அந்த படைப்புகளை நாம் தமிழாக்கம் செய்வதும் எளிதாக இருக்கும். அதை புரிந்து கொள்வதும் நமக்கு சிறப்பானதாக இருக்கும், எளிதாக இருக்கும். ஏனென்றால் தமிழை தமிழைப் போலவே பெங்காலிலும் புரிந்து கொள்ள முடியும், பெங்காலியும் தமிழை புரிந்து கொள்ள முடியும் என்பது இன்னொரு தனிச்சிறப்பு செய்தி. இந்த ரவீந்திரநாத் தாகூருடைய படைப்புகளை நீங்களும் வாசியுங்க. அதிலிருந்து ஒரு சில பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா அதை எங்களுக்கும் கமெண்ட்ல எழுதுங்க. இனிய இதயங்கள், இதுவரை நாம் கடந்த பகுதியில் கேட்ட 7 கேள்விகளுக்குண்டான விடைகளையும் சரியாக சொல்லிய நபர்களையும் சொல்லி விளக்கத்தையும் சொல்லி பாராட்டுகளையும் அறிவித்திருக்கின்றோம். இனி வாங்க அடுத்த வாரத்துக்கான கேள்விகளுக்கு உள்ளே போயிடுவோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னது போன்று 8வது ஒரு கேள்வி இருக்குதுங்க. சூப்பரான ஒரு கேள்வி. கரண்ட்டில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு நிகழ்வை நாம் அதிலேருந்து கேள்வி கேட்க இருக்கிறோம். எனவே உங்களுடைய பொது அறிவும் எங்களுடைய பொது அறிவும் சேர்ந்து வளர இருக்குதுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு உள்ளே போவோம். எப்பொழுதும் போகல 7ம் ஒரு ரகம், 8வது புதுசாக வந்திருக்குது. அந்த முதலாவது கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, உலகில் மிகப்பெரிய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது அப்படிங்கிறது. உலகில் மிகப்பெரிய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்கிறது? முதல் கேள்வி. இந்த கேள்வியுடான க்ளூ திரையில தோன்றுது. உங்க நேரமும் தொடங்குகிறது. இனிய இதயங்களே, இது வந்து நம்ம ஊரில் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே விடையாக கண்டுபிடிச்சிடுங்க. இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்குண்டான இரண்டாவது கேள்வி என்னன்னா, ஒரு விளையாட்டை சம்பந்தப்பட்டது, செஸ் விளையாட்டு. இந்த செஸ் விளையாட்டு தொடங்கிய நாடு, உருவாகிய நாடு எது என்று சொல்லி கேட்டுக்கிறோம். இந்த கேள்வியுடான க்ளூ திரையில தோன்றுது. உங்கள் நேரமும் தொடங்குகிறது.
இனிய இதயங்களே, இந்த நாடு உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப நெருங்கிய பரிச்சயமான ஒரு நாடு. எனவே இந்த விடைகளை எங்களுக்கு டக்குன்னு விரைவாக எழுதி அனுப்பிடுங்க. இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு உண்டான மூணாவது கேள்வி என்னன்னா, தொழிற்புரட்சி எந்த நாட்டில் முதன் முதலில் தொடங்கியது அப்படிங்கிறதான் கேள்வி. தொழிற்புரட்சி. இந்த கேள்வியுடன் குழு திரையில தோன்றுது. உங்கள் நேரமும் தொடங்குகிறது. இனிய இதயங்களே, கடந்த பகுதிக்கு கடந்த கேள்விக்கு போகிற இந்த கேள்வி, இந்த நாடுமே நம்மோடு தொடர்புடைய ஒரு நாடு தான். அதனால் உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர்ஸ்லாம் கிடைச்சிடும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். உங்கள் விடைகளை எங்களுக்கு டக்குன்னு எழுதி அனுப்பிடுங்க. இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு உண்டான நாலாவது கேள்வி என்னன்னா, இது ஒரு விலங்கை சம்மந்தப்படுத்திய ஒரு கேள்வி. இந்த விலங்கு ஆப்பிரிக்க கண்டத்தில் மட்டுமே பரவலாக வாழும், அது எது? இந்த விலங்கு ஆப்பிரிக்க கண்டத்தில் மட்டுமே பரவலாக வாழும். விடைக்குண்டான க்ளூ திரையில தோன்றுது. உங்கள் நேரமும் தொடங்குகிறது. அந்த விடையை எங்களுக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சி அனுப்பிடுங்க. இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு உண்டான ஐந்தாவது கேள்வி ஒரு பழமொழி. இந்த பழமொழிக்கு நாங்கள் ரெண்டு பிக்சர் தான் கொடுத்துருக்குறோம், ரெண்டு படங்கள் கொடுத்துருக்குறோம். ரெண்டு படங்கள் போதுமானதாக தாங்க இருக்குதுங்க. ஈஸி தான், கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கற்பனைக்கு விருந்தளிக்கும் படங்கள் இதோ உங்கள் கண் முன்பாக. கொண்டாடுங்கள், விடையை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். இனி இதயங்களே, ஆறாவது கேள்வி லைட்டாக ஆர்டரை மாற்றி இருக்கிறோம். ஏழாவது கேட்க வேண்டிய கேள்வியை ஆறாவது கேட்டிருக்கிறோம். அந்த ஆறாவது கேள்வி என்னன்னா, படம் தாங்க, வேறொன்றும் இல்லை. இந்த படத்தில் தோன்றுகின்ற நபர் யார் என்கிறதான் கேள்வி. இந்த கேள்வி என்ன க்ளூ படம் உங்கள் கண் முன்பாக, கண்டுபிடியுங்கள், விடையை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள்.
இல்லையா? இனிய இதயங்களே, அடுத்த வாரத்துக்கு ஏழாவது கேள்வி, அந்த விடுகதை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நடக்கிறது சம்பந்தமான ஒரு விடுகதை தாங்க. நாளெல்லாம் நடந்தாலும் 40 அடி தாண்டாது, அது யாருங்கிறதான் கேள்வி. விடையை நீங்கள் கண்டுபிடிச்சு எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. உங்கள் கற்பனைக்கு விருந்தளிக்கின்றோம். இனிய இதயங்களே, அடுத்த பகுதியிலிருந்து நாம் எட்டாவது ஒரு கேள்வி, ரீசெண்டாக நடந்த வரலாற்று நிகழ்வை சம்மந்தப்படுத்தி ஒரு கேள்வியாக இருக்குன்னு சொல்லி நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அந்த கேள்வி என்னன்னா, இந்த கேள்விக்கு க்ளூ நாங்கள் தரமாட்டாங்க, ஈஸியாக எனக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ரீசெண்டாக நீங்கள் சமீபத்திய அந்த நிகழ்வுகளை நியூஸஸில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். எனவே இதை நான் உங்களுக்கு கேள்வியை மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தனது இரண்டாவது சேனா பதக்கத்தை வீரதீர விருது பெற்ற மேஜர் ஏ ரஞ்சித் குமார் தமிழகத்தில் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? தனது இரண்டாவது சேனா பதக்கம் வீரதீர விருது பெற்ற மேஜர் ஏ ரஞ்சித் குமார் தமிழகத்தின் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர் என்பது கேள்வி. விடை உங்களிடமிருந்து எங்களுக்கு விரைவில் வந்து சேரட்டும். இனி இதயங்களே, ஸ்கோர் போர்டில் யாரால லீடிங்கில் இருக்கிறாங்கிறத பார்த்துடலாமா? முதன்மையானதாக மேரி சிசிலியா ரோஜ் கடலூர் அவங்க இருக்கிறாங்க, வாழ்த்துக்கள். அடுத்ததாக Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Kanagaraj Guduvancheri, Maran Manali, Pramila Tamilselvan Mogappair, Ambika Madipakkam, Ganapathi Tailor Ammapettai, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore, Edwin De Britto Thanjavur, Stephen Durai Tirunelveli. இந்த லைனில் இந்த வாரம் இருக்கிறோம். அடுத்த வாரம் இந்த லைன் மாறணும். முதன்மையாக இருக்கிறவங்க நீங்களும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்க. அடுத்து இருக்கிறவங்க நீங்களும் முதன்மை இடத்துக்கு பிடிக்கணுங்க. எனவே ஒரு உற்சாகத்தோட விளையாட்டோட விளையாடுவோம், பங்கெடுத்துப்போம், பயன்பெறுவோம், அறிவை வளர்த்துக்கொள்வோம், உறவையும் வளர்த்துக்கொள்வோம். இனிய இதயங்களே, 8 கேள்வி கேட்டிருக்கிறோம். 8மே உங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறோம், மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இந்த பகுதியுடனே உங்களுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே, மதிப்புரைகள் எல்லாமே எங்களுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் அதிகமான மதிப்புரைகள் யூடியூப்லையும் நம்மளுடைய வெப்சைட்டும் நீங்கள் பதிவிட்டீங்கன்னா அழகாக இருக்கும். நிறைய பேர் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்படி அப்படின்னு சொல்லி அனுப்புகிறீங்க. அது அப்படியே எங்கள் யூடியூப்பில் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய நேயர் மதிப்புரையில் இதை பற்றியும் நாங்கள் சொல்வதற்கு அழகாக இருக்கும். ஏன்னா வாட்ஸ்அப்பை உங்களுக்கு எனக்கு கூட முடிஞ்சிடுங்க, இந்த வாட்ஸ்அப்பை உள்ளே கொண்டு வர முடியாது இல்லைங்களா? அதனால் எல்லோரும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை அங்கே அப்படியே மூவ் பண்ணிங்கன்னா அதை நாங்கள் எடுத்து எல்லோருக்குமே பகிர்ந்தளிக்க முடியும். ஆசையாக இருக்கிறோம். உங்கள் பேரை சொல்லி இவங்க இப்படி கமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறதில்ல, நாங்கள் ஆசையாக இருக்கிறோம்.
உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். சிறப்பாக செயல்படுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். இனி இது எங்களே 8 கேள்விகள் நாம் கொடுத்துருக்குறோம். உங்களுடைய விடைகளை எங்களுக்கு எப்பவும் போல எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இன்றைக்கி சாயங்காலத்திலிருந்து வியாழக்கிழமை சாயங்காலத்துக்குள்ளாக இங்கே தோன்றுகின்ற இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் செஞ்சிடுங்க. உங்கள் பெயரையும் ஊரையும் சேர்த்து வாட்ஸ்அப் செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் செய்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுடைய ஸ்கோர் போர்டினுடைய ரேஞ்ச் மாறிட்டே இருக்கும். எனவே வாழ்த்துக்கள், பங்கெடுங்கள். நேரம் தொடங்குகிறது. நான் விடைபெறுகிறேன். உங்கள் தோழமை குரு பிரகாஷ். இது ரேடியோ வெரிதாஸ் தமிழ் பணி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.